வணக்கம். செப்டம்பர் 1 நீண்ட இடைவேளைக்கு பிறகு, நீண்ட சொல்லிக்கிட்டே இருக்கலாம், இடைவேளைக்கு பிறகு பள்ளிகள் திறக்கப்பட்டன. மாணவர்கள் மாணவியர்கள் பள்ளி சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய பாராட்டு. வழக்கமாக பள்ளிகள் ஏப்ரல் மாதத்தில் தேர்வுகள் முடிவடைந்த பிறகு மே, ஜூன் ஆகிய மாதங்களில் விடுமுறையை கிடைக்கும். பிறகு ஜூன் மாதத்தில் பள்ளி தொடங்கும். இது காலங்காலமாக நாம் பார்த்து வந்த ஒன்று. ஆனால் கொரோனா என்கின்ற பெருந்தொற்று வந்ததன் காரணமாக, உயிர்கொல்லி நோயாக மாறியதன் காரணமாக, யாரை காக்கின்றோமோ இல்லையோ, அனைவரையும் காக்க வேண்டும் என்றாலும் கூட எதிர்காலத்தில் உலகத்தை பாதுகாக்கின்ற பள்ளி பிள்ளைகளை, கல்லூரி பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அரசு பெருமுடிவுகளை எடுத்தது. பள்ளிகளெல்லாம் அடைக்கப்பட்டன. ஆனால் அவர்களுடைய கல்வி தடைப்படக்கூடாது என்பதற்காக இணைய வழியாக ஆன்லைன் வகுப்புகள் தொடங்கப்பட்டன. சென்ற 2020 மார்ச் மாதத்திலே தொடங்கி ஏறத்தாழ 1.5 ஆண்டுகள் கழித்து இப்போதுதான் பள்ளிகள் தொடங்கப்படுகின்றன. இந்த 1.5 ஆண்டில் பிள்ளைகள் வீட்டிலிருந்து கற்றார்கள் என்பதை காட்டிலும் பள்ளியிலே சென்று நண்பர்களோடு ஆசிரியர்களோடு அந்த பயில்கின்ற அந்த அனுபவத்தை இழந்து போனார்கள் என்பது நமக்கு ஒரு வருத்தத்துக்குரிய ஒன்றுதான். ஆனாலும் அவர்கள் பெருந்தொற்றிலிருந்து தப்பித்திருக்கிறார்கள் என்பதை எண்ணுகிற போது மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இதில் குறிப்பாக அரசு எடுத்துக்கொண்ட முயற்சியை பாராட்ட வேண்டும். ஆசிரியர் பெருமக்கள் இடையறாது அவர்கள் பள்ளி இல்லை என்று சொன்னாலும் இருந்தாலும் கூட போய்விட்டும் வந்துவிட்டும் தொடர்ந்து தங்களுடைய ஆசிரிய பணியை விடாது செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு நம்முடைய பாராட்டை சொல்ல வேண்டும். இதில் படித்து கொண்டிருந்த பிள்ளைகள் இடைவெளி விட்டு போவது ஒரு வகை. ஆனால் இந்த 1.5 ஆண்டுகளில் பள்ளியில் சேர வேண்டிய பிள்ளைகளெல்லாம் சேர முடியாமலும், ஒரு வகுப்பிலிருந்து மற்றொரு வகுப்புக்கு சென்று படிக்க முடியாமலும், அதிலும் இறுதி ஆண்டில் படித்தவர்களெல்லாம் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாத நிலையிலும் இருந்தபோது அத்தனை பேருக்கும் அவர்களுக்கு ஆல் பாஸ் என்கின்ற ஒரு மகிழ்வை தந்ததும் ஒரு சிறப்பான ஒன்றுதான். இப்போது வருகின்றவர்கள் புதிய அனுபவத்தை பெற இருக்கிறார்கள். மாணவர்களை வரவேற்போம். பள்ளியினுடைய அருமையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆசிரியரிடத்தில் கற்பது ஒரு வகை, ஆசிரியரையே கற்பது ஒரு வகை. உ.வே. சாமிநாதையர் அவர்கள் தான் திரிசரபுரம் மீனாசுந்தரம் பிள்ளை அவர்களிடத்திலே பயின்றதை சொல்லுகிற போது, நான் அவரிடத்தில் படித்தேன், அவரையும் படித்தேன் என்று சொல்வார். அதுபோல இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக முடிந்த அளவிற்கு முகக்கவசத்தை கலற்றாமலும் கைகளை சுத்தப்படுத்தி கொண்டும் அரசாங்கத்தினுடைய ஏற்பாட்டின்படி சோசியல் டிஸ்டன்ஸ், சமூக இடைவெளியை கடைபிடித்தும் நாம் இந்த பள்ளியிலே பாடங்களை படிக்க வேண்டும். மீண்டும் சொல்வது இதுதான், உயிர் என்று ஒன்று இருந்தால்தான் நாம் எதையும் சாதிக்க முடியும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும். எனவே பள்ளிக்கு வருகின்ற மாணவ மாணவியர், ஆசிரியர் மற்றும் முதற்கள பணியாளர்கள் எல்லோரும் கவனத்தோடு இருந்து நாம் இந்த கல்வியாண்டை தொடங்குவோம். இனி இத்தகைய தடைகள் வந்தாலும் சமாளிக்கின்ற தன்மையை ஏற்றுக்கொள்வோம். இன்னும் ஒன்று, பெருந்தொற்று பரவாமல் இருப்பதற்கு தடுப்பூசி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அரசாங்கம் சட்டம் போட்டிருக்கிறது. ஆசிரியர்கள் அந்த தடுப்பூசியை கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாணவ மாணவியர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். கல்வி உங்களுக்கு ஒரு புதிய உலகத்தை காட்டுவதற்காக தயாராக இருக்கிறது. இனி நீங்கள் நேரடியாக பயிலுங்கள், நிறைய படியுங்கள், புதிய உலகத்தை உருவாக்கி காட்டுங்கள். வாழ்த்துக்களுடன் நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.